நமஸ்காரம். G Krish TV, G KRISH Bhakthi TV நேயர்களுக்கு சிவராமகிருஷ்ணனுடைய 2026 ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி தனுர் ராசிக்காரர்களுக்கு வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். தனுர் ராசிக்காரர்களுக்கு இது குருவனுடைய ராசி. அவளுக்கு வந்து இப்போது பார்த்தோம்னாக்க 7ல் குரு இருக்கார். இருந்தாலும் அர்த்தாஷ்டமத்தில் 4ல் சனி இருக்கார், 3ல் ராகு இருக்கார், 9ல் kethu இருக்கார். இது வந்து june மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த பலன்கள் குரு ராசியை பார்க்கறதுனால அவளை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருப்பா. இல்லைன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி தேவையில்லாத அலைச்சலையும் சில சமயத்தில் அவ பேரையும் கூட கொடுக்கும். பட்டு குருவனுடைய ப்ரொடெக்ஷன், குரு அவளுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால அவளுக்கு பெரிய கெடுபலன்கள் எதுவும் இருக்காது. மூணாம் இடத்து ராகு வந்து ஒரு அபரிமிதமான தைரியத்தை கொடுப்பார். மூணாம் இடத்து ராகு நல்லதை செய்வார். ஒம்போதாம் இடத்து கேதுவானா அவ்வளவு கெடுதல் அவ்வளவு நல்லது பண்ண மாட்டார். ஒம்போதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், நம்ம ஃபேமிலிக்கு என்ன செய்யணுங்கிறது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள், அந்த மாதிரிலாம் வந்து நமக்கு வர வேண்டிய விஷயங்கள் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் கேதுவினால் வரும். ஆனால் குருவினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால june மாதம் வரைக்கும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டுறாது. ஆனால் june மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தோன்னா குரு வந்து அஷ்டமத்துக்கு வர்றார். அவர் ராசி அதிபதி, 4க்கு உண்டானவர். அஷ்டமத்துக்கு வர்றதுனால அந்த அஷ்டமத்து குரு கொஞ்சம் படுத்தத்தான் படுத்தும். ஆனால் ஒரு அதை கன்சோலேஷன் என்னன்னாக்கா, அஷ்டமத்து குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், சனியை பார்க்குறார், நாலாம் இடத்தை பார்க்குறார், அப்புறம் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்படி இருக்கும்போது சனியினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். இது மாதிரி வாழ்க்கையே ஒரு சீசா மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். சனிகிட்டேருந்து ரிலீஃப் கிடச்சேனாக்கு குரு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவார். இவா உடல் நலத்தை பார்த்துக்கணும். பைசா வருதேங்கிறதுக்காக தன்னோட உடலை வருத்திக்கக்கூடாது. உடலை பார்த்துக்கணும். இவாளுக்கு சௌரியங்கள் ஏற்படும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வம்பு வழக்குகளில் ஏதான பிரச்சனைகள் இருந்ததுனாக்க அதெல்லாம் தீரக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும், சுமூகமான தீர்வு கிடைக்கும். அதனால் குருவினுடைய சஞ்சாரம் june மாதத்துக்கு அப்புறம் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அவருடைய ஸ்தான பலத்தினால கெடுதல்கள் ஏற்பட்டாலும் அஷ்டமத்து சனி குரு வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஏன்னு கேட்டேன்னா அவர் குரு ராசிக்கு உண்டானவர், நாளுக்கு உண்டானவர். அவர் போய் அஷ்டமத்தில் இருந்தார்னாக்க உடல் மனத்தில் சில பாதிப்புகளை உண்டு பண்ணுவார். அதனால் ரெகுலர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கணும். ஏதாவது சின்ன உபாதைகள் இருந்தால் கூட போய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். ரொம்ப தன்னை அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது. june மாதத்துக்கு மேலே june மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் நம்ம சொல்லணும். ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிகள் வந்து வருஷ கடைசியில் தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னபடி தசாபுக்திகள் பலனோடு சேர்த்து தான் இந்த ராசி பலனை பார்க்கணும். இப்போது தனு ராசியில் இருக்கிறவாளுக்கு வந்து சனியினுடைய தசையோ இல்லை சுக்கிரனுடைய தசையோ இல்லை செவ்வாயினுடைய தசையோ, செவ்வாயினுடைய தசை பாதி பிரச்சனை கொடுக்கும், ரொம்ப பிரச்சனை கொடுக்காது. சனியினுடைய தசை, சுக்கிரனுடைய தசை, இதில் வந்து புதனுடைய தசை, இது சந்திரனுடைய தசை. ஏன்னா எட்டுக்குடையவர் சந்திரன் இல்லையா? இந்த சந்திரனுடைய தசை, இந்த தசாபுக்திகள் நடக்கிறவாள்லாம் கொஞ்சம் சில ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவளுக்கு இந்த கஷ்ட காலங்களில் அஷ்டமத்து குரு வரும்போது ரொம்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த பிரச்சனையிலேருந்து வழிபடுறதுக்கு நிறைய சிவ ஆராதனைகள் பண்ணணும், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும் வியாழக்கிழமைகளில், அண்டு பிராமண போஜனங்கள் பண்ணி வைக்கணும், வேதம் படிக்கிறவாளுக்கு தட்சணைகள் கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தோம்னாக்க இந்த அஷ்டமத்து குருனுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அன்னதானம் பண்ணுறதுனால சனி பகவானுடைய சனினுடைய இருக்கிறதுனால சனி அன்னதானம் பண்ணுறது, சிவ ஆராதனைகள்லாம் பண்ணினோம்னாக்க சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து தப்பிச்சுக்கலாம். இந்த வருஷம் தனுர் ராசிக்காரர்களுக்கு ஒரு 50-50 சுமாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப கெடுபலன்கள்லாம் வராது. அதே மாதிரி தசைகள் நல்லபடியாக இருந்ததுனாக்கா, அதாவது 3, 6, 8, 12 கூட இல்லாமல் மற்ற நான் சொன்ன இந்த கிரகங்கள் இல்லாமல் மற்ற தசைகள் நடந்ததுனாக்கா அவளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கொஞ்சம் சுமாராகவே இருக்கும், நல்லாவே இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ராம் ராம்.